Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் திறனாய்வர் மத்தூர் சத்யா அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர் வணக்கம்.
வணக்கம்.
தொடர், இப்போ நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. SIR குறித்து விவாதம் நடத்தணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒருமித்த குரல்ல கோரிக்கை வச்சாங்க. இப்ப அதுக்கு அடிபணிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாஜக 10ஆம் தேதி 11ஆம் தேதி அந்த காலகட்டங்கள்ல நம்ம அதை குறித்து பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் திமுக போன்ற கட்சிகள் வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கும் தொடுத்து இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 4ஆம் தேதியோட முடிவரை இருந்தது, இப்ப எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
திமுக சார்பில் இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
வெஸ்ட் பெங்கால்ல ஒரு விதமான நடைமுறை பின்பற்றப்படுது, கேரளாவுல ஒரு விதமான நடைமுறை பின்பற்றப்படுது அப்படின்னு பல்வேறு குழப்பங்களுக்கு நடுவுல இது போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா நேத்து இந்த சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற ஒரு ஆப் உடைய ஒரு விவகாரமும் பெருசாச்சு. இந்த SIR, Sanchar சாத்தி இது எல்லாமே இதுக்கு பின்னணியில பிஜேபி மக்கள் மத்தியில தங்களுடைய பிடியை வந்து விலகுது, அதுக்காக இவங்க இதெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி பார்க்க?
அதாவது ஒரு திட்டத்தை அமல்படுத்தும் போது மக்களுக்கு அவதி ஏற்படுவது, இல்ல வந்து எதிர்கட்சிகள் எதிர்வினை ஆற்றுவது, அல்லது ஆளுங்கட்சியை வந்து தடுமாறுவது, என்ன செய்யுது என்று தடுமாறுவது அப்படிங்கிறதெல்லாம் வேற வேற அளவுகோல்ல வேற வேற காலகட்டங்கள்ல சூழல்கள்ல பார்த்துருக்குறோம் நம்ம. ஆனா ஒரு திட்டத்தை அமல்படுத்தும் அதிகாரிகள் 14 பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது வரைக்கும். அது வெஸ்ட் பெங்கால்ல, பீகார்ல, கேரளால, தமிழ்நாட்டுல தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எப்படி இதை நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு குரூரமான திட்டமாக இது இருக்கும். அதை அமல்படுத்தும் நபர்களாலே உயிரோடவே இருக்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கொடூரமான திட்டம்னா, அப்ப இந்த நடைமுறையை எவ்வளவு வேகப்படுத்துறாங்க, எதற்கு இந்த வேகம், ஏன் வந்து தேர்தலுக்கு இவ்வளவு முன்னாடி இவ்வளவு வேகம்?
ம். ம்.
இப்ப முதல்ல SIR defend பண்ணி எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து மீடியால பேசுறதை விட பாஜக காரர்கள் மீடியாவில் பேசுவது ஏன்? அது எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்டன்ட் பாடி தானே. TN Seshan சொல்லுவாரு, என்னோட ஃபைல்ல எவனாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு அச்சு அடிச்சீங்கன்னா தொலைச்சு போடுவேன்னு.
ம்.
TN Seshan அப்ப எலெக்ஷன் கமிஷனரா இருந்தவர். Because I don't work for government of India. Government of இந்தியாவுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
நான் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்றவன் தனி, அவன் நீ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீ மாத்துவ. நான் எலெக்ஷன் கமிஷனர், நான் கான்ஸ்டியூஷனல் நியமிக்கப்பட்டவன், அதனால என்ன கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லாதுன்னு.
ம்.
அப்ப கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை தாண்டி அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை நிர்வகிக்கிற ஒரு கட்சியான பாஜக எப்படி வந்து எலெக்ஷன் கமிஷனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு இருக்கு? அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா?
ம்.
இப்ப இந்த முறையை இவ்வளவு வேகமாக நடைமுறைப்படுத்துவதற்கு பாராளுமன்றத்துல இப்ப டிஸ்கஷன் நடத்துறாங்க அப்படின்னும் போது பாராளுமன்றத்துல எதுக்கெல்லாம் டிஸ்கஷன் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பஹல்காம்க்கு, டெல்லி குண்டு வெடிப்புக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கேட்டுக்கிட்டே வராங்க.
ம்.
இது எதை பத்தியும் டிஸ்கஷன் இல்லை, இத ஒன்னொன்னு ஒண்ணு தொடர்படுத்துது. இப்ப நீங்க பெஹல்காம்ல ஒருத்தன் பார்டர்ல கூட இல்ல, 200-250 கிலோமீட்டர் உள்ள வந்து அடிச்சிருக்கான், அதை பத்தி நீங்க டிஸ்கஷன் நடத்துற. டெல்லியில பாம் பிளாஸ்ட் எடுத்திருக்கான், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இது நாள் வரைக்கும் ஒரு குண்டு வெடிப்பு கூட இல்ல, மக்கள் இறப்பு கூட இல்ல, ஏதேனும் ஒரு த்ரெட் வந்தா கூட பாகிஸ்தான் பாகிஸ்தான் பேசுற பிரதமர் இந்த முறை பாகிஸ்தான் என்ற வார்த்தையை உச்சரிக்கவே இல்லை. ஏன்? அப்ப இந்த ஊடுருவல்காரர்கள் விட்டுவிட்டு ஊடுருவல்காரர்கள் வருகிறார்கள் என்று SIR நீ அமல்படுத்துறாங்கிற. யாரு? அமித்ஷா சொல்றாரு, பல லட்சம் ஊடுருவல்காரர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்தியா ஃபுல்லா பல கோடி பேர் இருக்காங்கன்ற. பல கோடி ஊடுருவல்காரர்கள் வாக்குரிமை இருப்பதாக போலி வாக்காளர்களாக இருக்கும் நிலையில்தான் 2024 தேர்தலை நீங்கள் எதிர்கொண்டீர்கள், ஜெயித்தீர்கள், ஆட்சி அமைத்தீர்கள்னா அது முறையான ஆட்சியா இல்ல முறைகேடான ஆட்சியா? முதல்ல ஆட்சியை கலைக்க வேண்டியது யாரு? ஏங்க எல்லா இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாங்க, இது ஒரு முறையான தேர்தலே இல்லைங்கன்னா ஆட்சியை நீ தானே கலைக்கணும். சரி, நாங்க 2024 தூய இந்திய ரத்தத்திலே ஜெயிச்சிட்டோம், 2024க்கு அப்புறம் தான் இது நடந்திருக்கு அப்படின்னா பதவி விலக வேண்டியது யார்? பார்டர் யாருக்கிட்ட இருக்கு? ஆர்மி யார்கிட்ட இருக்கு? இன்டெலிஜென்ஸ் யார்கிட்ட இருக்கு? சரி, இது எல்லாத்தையுமே விட்டுரு. ஊடுருவல்காரர்கள் ஏதோ வந்துட்டாங்கப்பா, ஏதோ உன்னைய வசிய வச்சு அமித்ஷா வந்து மேற்கு சைடு பார்க்க வச்சு கிழக்கு சைடுல இருந்து எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க, ஓகேவா? இது ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிறோம். இப்ப நீங்க ஒரு சிங்கப்பூருக்கோ மலேசியாக்கோ நீங்க போறீங்க, அங்க போயிட்டு உங்க நண்பர் சொல்றாரு, எப்பா சிங்கப்பூர்ன்ற இந்த நாட்டுல பல லட்சம் ஊடுருவல்காரர்கள் பூந்துட்டாங்கப்பா, என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, அவன் குண்டு வைக்க போறானு தெரியல, தண்ணியில விஷத்தை கலக்க போறானு தெரியல, சின்ன பசங்களை மூல செலவு செய்வானான்னு தெரியல, இல்ல இங்க அரசியல் கட்சிகளுக்குள்ள நடக்கிற சண்டையை கலவரமா மாத்துவானான்னு தெரியல, இல்ல இந்த நாட்டின் ராணுவ ரகசியத்தெல்லாம் எடுத்து வெளியே வித்துருவானான்னு தெரியல, இல்ல எங்க ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே முடக்கிற மாதிரியான ஏதாவது வைரஸை அப்லோட் பண்ணிட்டு போயிடுவானான்னு தெரியல. இந்த மாதிரி அவங்க ஒரு 10 த்ரெட்டு சொல்றாங்க. அவங்க கேட்கறாங்க, நீ ஒரு வளர்ந்த நாடு இந்தியால இருந்து வந்திருக்கப்பா, எனக்கு ஏதாவது தீர்வு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது நீங்க ஒரு ஆழமா ஒரு 2 மணி நேரம் யோசிச்சுட்டு, மாப்பிள்ள இதை செஞ்சா கரெக்டா இருக்கும், என்ன பண்ணு, நீ போய் உங்க நாட்டோட வாக்காளர் பட்டியலை திருத்திடு அப்படின்னா உங்க நண்பர் உங்களை எப்படி பார்ப்பாரு? டேய் பகல்ல கிகல்ல குடிச்சிருக்கியான்னு பாப்பாரா மாட்டாரா? அப்ப ஊடுருவல் கால் பிரச்சனையை தீர்ப்பது அப்படிங்கிறதுக்கு எப்படி கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ எப்படி ஜீவா ஓடும் அப்படின்னு நம்ம கேட்கறோம்ல. அப்ப இந்த SIR அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாஜக 2029 தேர்தலை 2024 தேர்தலோ 19 தேர்தலோ கூட எதிர்கொள்ள முடியாது, அது போல எதிர்கொள்ள முடியாது. 2024லயே முறைகேடு பண்ணி தான் ஜெயிச்சாங்கன்னு தெளிவா ராகுல் காந்தி விளக்குறாரு. ஆனா அதை விட அதிக முறைகேடு செய்ய வேண்டும். ஏன்னா மக்கள் மேலும் மேலும் கொந்தளிப்பாகும் போது நீங்க ஒரு லெவலுக்கு தாங்க ஏமாத்த முடியும் மக்களை. இப்ப ஒண்ணுமே இல்ல, தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ல 1000 விளக்கு தொகுதியில பிஜேபி ஜெயிச்சிச்சு திமுகவை எதிர்த்துனா எவனாச்சும் நம்புவானா?
யாருமே நம்ப முடியாது.
ம்.
இல்ல நீங்க வந்து எஸ்பி வேலுமணி எதிர்த்து ஒரு ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சிக்காரர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? நம்ப முடியாது. அப்ப அந்த அளவுக்குலாம் முறைகேடு பண்ண முடியாது. மக்கள் எந்த அளவுக்கு முறைகேடை எதிர்க்காமல் வீட்டில் இருப்பார்களோ அந்த அளவுக்கு தான் முறைகேடு செய்ய முடியும். நீங்க மக்கள் கொந்தளிப்படையும் அளவுக்கு உங்களால ஒண்ணு செய்யணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்ப 24 செய்த முறைகேடை வைத்துக்கொண்டே 29 ஜெயிக்க முடியாது. ஏன்னா மக்கள் கொந்தளிச்சிருவாங்கன்னு தெரியும். அப்ப எந்தெந்த மக்கள்லாம் கொந்தளிப்பாங்களோ அவங்களெல்லாம் வாக்குல இருந்து நீக்கு, குடியுரிமையில இருந்து நீக்கு.
ம்.
இப்ப ஏன் அப்படின்னா ஏப்ரல் 2026 ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் சென்சஸ் நடக்க போகுது.
ம்.
27 பிப்ரவரிக்குள்ள முடிக்க போறேன்றாங்க. இப்ப இந்த சென்சஸ், அதற்கு முன்னாடி SIR, சென்சஸுக்கு பிறகு CANRC அமலுக்கு வருது. அப்ப இது மூணையும் தொடர்பு தான் பார்க்கணும்.
ம்.
இந்த SIR நீக்கப்படுபவர்கள், சென்சஸில் கணக்கெடுக்கப்பட்டு இல்ல கணக்கெடுக்கப்படாமல் ஒதுக்கி வைப்பவர்கள், CANRCல் நீங்கள் குடிமக்களே இல்லை என்று சொல்லப்படுபவர்கள், சவுத் ஆப்பிரிக்காவில் 90களுக்கு முன்பு கருப்பினத்தவர்கள் எப்படி இருந்தார்களோ அது போல மாற்றப்படுவார்கள். அவர்களுக்கு இந்த இந்திய தேசமானது ஒரு திறந்த வெளி சிறையாக போகிறது. அவர்கள் அடிமாட்டு கூலிக்கு வேலை பார்க்க வேண்டும்.
ம்.
அவர்களுக்கு எந்த உரிமையும் இருக்காது. அவர்கள் மீது நீங்கள் எந்த வன்முறையும் ஒடுக்குமுறையும் ஒதுக்குமுறையும் நடத்தலாம். அவர்களிடம் இருக்கும் சொத்துக்களை நீங்கள் பறிமுதல் செய்யலாம். அவர்களை பொது வெளியிலிருந்து நீங்கள் அகற்றிவிடலாம். இன்னைக்கு வக்வாரிய சட்டம் அதான் பாக்குறோம்.
ம்.
வக்வாரிய சட்டத்தை ஏதோ வந்து ஒரு நில பிரச்சனைன்னு பாக்குறாங்க இல்லையா? இது நில பிரச்சனை கிடையாது. பொதுவெளியில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது. அவர்கள் கூடி பேசுவதற்கு கூட ஒரு இடம் இருக்கக்கூடாது. அவர்களை புதைப்பதற்கு கபரஸ்தான் இருக்கக்கூடாது. அப்ப அது போன்ற ஒரு திட்டத்தை தான் நாடு முழுக்க அமல்படுத்துவதை தான் இந்த SIR கொண்டு வராங்க இல்லையா?
ம்.
இதுல ஊடுருவல்காரர்கள், இறந்தவர்களை நீக்குவது, புலம்பெயர்ந்தவர்களை சரிபார்ப்பது அப்படிலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. புலம்பெயர்ந்தவர்களை சரிபார்க்க வேண்டும் என்றால் 2020 கொரோனா வந்தபோது பார்லிமெண்ட்ல கேட்டாங்க, எந்த மாநிலத்திலிருந்து எந்த மாநிலத்துக்கு மக்கள் அதிகம் போயிருக்கிறாங்க, எவ்வளவு ட்ரெயின் விட்டீங்க, அந்த ட்ரெயின்ல எத்தனை பேர் இறந்து போனாங்க, நடந்து போய் எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னதுக்கு ஒன்றிய அரசு, அதுவும் தொழிலாளர் நலன் அரசு என்ன சொல்லுச்சுன்னா, தொழிலாளர் நலன் அமைச்சர் என்ன சொன்னார்னா, அப்படி எந்த டேட்டாவும் எங்கள்கிட்ட கிடையாதுன்னாரு.
ம். ம்.
அப்பெல்லாம் விட்டுட்டு நீ தேர்தல் வரும்போது புலம்பெயர் தொழிலாளர்களின் விவரங்களை சரிபார்க்க நீ SIR கொண்டு வரேன்னு சொன்னா நாங்களாம் என்ன கேனையங்களா?
ம்.
எவ்வளவு பெரிய முட்டாள்களை நினைக்கணும் நம்மள. இதுதான் நம்ம வந்து பாக்குறோம்.
கண்டிப்பா சார். இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய வழக்கறிஞர் பொதுவான பல வழக்குகளையும் பார்த்திருக்கிறாரு அபிஷேக் சிங்வி. அவர் வந்து ஒரு சில ஸ்டேட்மெண்ட் ஒரு நேற்றைய தினத்துல வெளியே கொடுத்திருந்தாங்க. SIR நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே கிடையாது, அதுக்கு ஒரு ப்ரொவிஷனே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
கிடையாது.
அதனுடைய பின்னணி என்னன்னு சொல்ல முடியுமா?
அது வந்து 2002-3 இதெல்லாம் நடத்தினாங்க இல்லையா? அப்பயே வந்து association for democratic reforms ADR வந்து வழக்குகள் போட்டிருக்காங்க. பல்வேறு வழக்குகள்ல தேர்தல் ஆணையத்துக்கு குடியுரிமையை சரிபார்க்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் அதிகாரத்துக்கு ஆணையத்துக்கு குடியுரிமையை சரிபார்க்கும் அதிகாரம் மட்டும் இல்லைன்னு சொல்லல, குடியுரிமை பற்றி கேள்வி எழுப்புவதற்கு அதிகாரம் கிடையாது. கேள்வி எழுப்புவதுன்னா ஐயோ குடியுரிமை இல்லாத மனிதர்கள் ஓட்டு போடுவாங்களோ அப்படின்னு சந்தேகம் எழணும்ல ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு, அந்த சந்தேகமும் உனக்கு எழக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த சந்தேகம் எழுவதற்கான கட்டமைப்பு ரெஸ்பான்சிபிலிட்டியும் உனக்கு கிடையாது. அதுக்கு ஃபாரினர்ஸ் ட்ரிபியூனல், வெளிநாட்டவர்கள் தீர்ப்பாயம்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
அந்த தீர்ப்பாயம் இந்த பார்ப்பா இந்த கான்ஸ்டியூன்சில வந்து 3000 பேர் வந்து இருக்கிறான்ப்பா வெளிநாட்டவன் அப்படின்னு அந்த தீர்ப்பாயம் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துச்சுன்னா அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம் ஒழிய தேர்தல் ஆணையமாக தன்முனைப்பாக குடியுரிமை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு பல வழக்குகள் சொல்லியிருக்கோம். சரி, அதுக்கப்புறம் கூட நீ குடியுரிமைக்கு திருத்திரியோ இல்ல குடியுரிமை இல்லாம வேற காரணங்களுக்காக திருத்திரியோ, திருத்தப்பட வேண்டும் என்றால் ஒருவர் நீக்கப்படணும் அப்படின்னா, இதுவும் வந்து இந்த நான் சொல்றேன் 2003ல இருந்து 5 வரைக்கும் நடந்த வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் சொல்றது என்ன அப்படின்னா, ஒருத்தரை நீக்க வேண்டும் என்றால் முதல்ல அவங்களுக்கு 30 நாள் நீ டைம் தரணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ரிட்டர்ன்ல வந்து அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் மிஸ் ஆயிருக்குன்றது ரிட்டர்ன்ல தரணும். ரிட்டர்ன்ல தந்துட்டு 30 நாள் டைம் தரணும். 30 நாளைக்கு அப்புறம் அவங்க சமர்ப்பிச்ச டாக்குமெண்ட்ல உனக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் அந்த தேர்தல் அதிகாரியிடம் அவர்கள் நேரில் வந்து பேசி விளக்கம் அளிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த வாய்ப்பிலும் அவர்கள் கூறிய விளக்கமோ கொடுத்த தரவோ சரியில்லை என்றால் திருப்பி ரிட்டர்ன்ல நாங்கள் உங்களை இதற்காக தான் வாக்குப்பட்டியலிருந்து நீக்கிறோம்னு ரிட்டர்ன்ல தரணும். இது எவ்வளவு பெரிய ப்ராசஸ் பாருங்க. ஆனா நீ என்ன பண்ற, ஒரு ஸ்ட்ரோக் ஆஃப் பென்ல கோடிக்கணக்கான பேரை வாக்குப்பட்டியல இருந்து நீக்கிற.
ம்.
ஒருத்தருக்கே அவ்வளவு ப்ராசஸ் இருக்கும்போது கோடிக்கணக்கான பேர் எப்படி நிக்கிற?
ம்.
இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சரி பார்ப்பது இல்ல தவறாக இருப்பவர்களை டெலீட் செய்வது கிடையாது. இந்த SIR முறையை பாருங்க. தமிழ்நாட்டுல 6.5 கோடி வாக்காளர்கள்ல ஒரு வாக்காளர் கூட வாக்குரிமை ஃபர்ஸ்ட் கிடையாது. இந்த ஒரு மாசத்துல அவங்க போய் இன்க்ளூட் பண்ணிக்கணும்.
ம்.
நீ ஃபர்ஸ்டே எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுற. நீ ஃபர்ஸ்டே எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணிட்டு அதுல கொஞ்சம் பேரை டெலீட் பண்ற வேற. நீ ஃபர்ஸ்டே எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு யாரெல்லாம் ப்ரூவ் பண்றானோ அவன் தான் உள்ள இருக்கணும்ன்ற. இது முழுக்க முழுக்க குடியுரிமை சம்பந்தப்பட்டது. குடியுரிமை சம்பந்தப்படலைன்னா நீ ஏன் 1987 2004ன்னு கட் ஆஃப் வைக்கிற?
ம்.
1987க்கு முன்னாடி பிறந்தவங்க, 2004க்கு முன்னாடி பிறந்தவங்க அப்படின்னு ஏன் கட் ஆஃப் வைக்கிற அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுதான் வந்து கபில் சிபல் சொல்றது வந்து முழுக்க முழுக்க உண்மை. நம்ம எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா எலெக்ஷனை நடத்துவதற்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்குது. அந்த எலெக்ஷனை ஜனநாயகபூர்வமா ஜனநாயகபூர்வமாக எந்த தலையீடும் இல்லாமல் நடத்துவதுதான் உன்னோட வேலையோடைய.
ம்.
நான் இந்த நாட்டின் குடிமகனா, நான் தமிழ்நாட்டின் வசிப்பவரா அப்படின்னு சரி பார்க்கறதுலாம் உங்க வேலை கிடையாது.
ம்.
இது அவர் சொல்லியிருக்கிற கருத்து முழுக்க முழுக்க அவர் சொந்த கருத்து கிடையாது. உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் சொன்னதை அவர் உச்சநீதிமன்றத்துக்கு நினைவூட்டுறாரு அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இப்போ உச்சநீதிமன்றம் தான் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த 12 ஆண்டுகள்ல வேற வழி இல்லாம அங்க தான் போய் நிக்க வேண்டியது இருக்குது. அதுவும் இப்போ கடந்த ஒரு சில ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகள், நீதிபதிகள் தீர்ப்புகள தாண்டி குடுக்கக்கூடிய விமர்சனங்கள் அதெல்லாம் வந்து டோட்டலாவே நம்மளுடைய நம்பிக்கையை முற்றிலும் அற்றுப்போற அளவுக்கு தான் இருக்கிறத பார்க்க முடியுது.
கண்டிப்பாக.
இந்த SIR விவகாரத்திலயுமே உச்சநீதிமன்றத்த தான் நாட வேண்டிய சூழ்நிலை, வேற வழி இல்ல நமக்கு. அங்கிருந்து என்ன மாதிரியான இது வரும்? ஏன்னா இப்ப அத பத்தின எந்த ஒரு ப்ரொசீடிங்ஸுமே போதா? இல்ல எதுவும் அத பத்தின எதுவுமே வர மாரி தெரியல. இந்த பக்கம் SIRக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப எதுவுமே பண்ண முடியாத இடத்துல ஜனநாயகம் வந்து நிக்குதா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. அத எப்படி தோழர் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தை நம்ம முழுமையாக நம்ப முடியாது. நான் வந்து ஜூன்ல இருந்து பல பேட்டிகள்ல தான் சொல்லிட்டு வரேன். உச்சநீதிமன்றம்ன்றது எப்பயும் இப்பன்னு கிடையாது, எப்பயுமே அது வந்து இக்கட்டான சூழலில் ஆளும் வர்க்கத்துக்கு தான் அது வந்து சார்பு எடுக்கும். ஏன்னா உச்சநீதிமன்றம்ன்றது யாரு, என்ன ஏழை எளிய மக்களை உச்சநீதிமன்றத்துல நீதிபதிகளா உட்கார். உச்சநீதிமன்றத்தை பத்தி முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களின் மகன் எழுதியிருக்கிற ஒரு புக்கு, சுப்ரீம் விஸ்பரர்ஸ் ஒரு புக்கு. அந்த சுப்ரீம் விஸ்பரர்ஸ் எப்படி ஒரு சில குடும்பங்கள் மட்டுமே சுப்ரீம் கோர்ட்டை ஆட்கொண்டிருக்கிறது. ஏன்னா சந்திரசூட் பாத்தீங்கன்னா 2 தலைமுறையா தலைமை நீதிபதியா இருக்கிறாங்க.
ம்.
நீங்க நம்ம எப்ப பார்த்தாலும் கலாய்ச்சிட்டு இருப்போம், காட்ஜுன்னு சொல்லிட்டு, மார்க்கண்டேய காட்ஜுன்னு சொல்லிட்டு.
கிடைச்சு. ஆமா.
இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்தபோது ஜெயலலிதாவை சைட் அடிச்சுட்டு வெக்கமே இல்லாம அதையெல்லாம் வெளியே சொன்னவர் அவர். ஜெயலலிதாவின் அழகை பார்ப்பதற்காக நான் வந்து மீட்டிங் போவேன்னு சொல்லுவார். ரொம்ப கேவலமா இருக்கும் கேட்கறதுக்கே.
ம்.
ஒரு சீஃப் மினிஸ்டர் அவங்க அந்த மரியாதையை.
ம்.
அவரு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அலகாபாத் ஹைகோர்ட்ல இருந்தாரு, அவங்க தாத்தா கவர்னரு, இவர் வந்து ஜஸ்டிஸ்.
ம்.
அப்ப இந்த மாதிரிதான் கோர்ட் இருக்குது, அது ஆளும் வர்க்க சார்போட தான் இருக்குது.
ம்.
நீங்க எமர்ஜென்சி காலத்துல பாருங்களேன், பயங்கரமான முற்போக்கான தீர்ப்பை கொடுத்த நீதிபதிகள் கடைசியில எமர்ஜென்சி நியாயம் தான், சட்டப்பூர்வமானதுதான் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. எப்பயுமே அது ஆளும் அரசுக்கு சார்பாக தான் இருந்திருக்குது. EWS வழக்காகட்டும், பாபரி மஸ்ஜித் ஆகட்டும், நம்ம இக்கட்டான சூழல், அதாவது நம்மளுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, ஆனா இன்டலெக்சுவல்ஸ்க்கு வந்து பாராட்டக்கூடிய சில தீர்ப்புகளை அவங்க கொடுப்பாங்க. நாங்களும் ஒரு இன்டலெக்சுவல், நாங்களும் முற்போக்கா இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு.
ம்.
ஆனா இக்கட்டான ஆளும் வர்க்கத்துக்கு வேட்டு வைக்கும் இடத்தெல்லாம் ஆளும் வர்க்கத்தை காப்பாத்தி விட்டுருவாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்திலிருந்து நம்ம எதிர்பார்ப்பது நேரம்.
ம்.
இப்ப இந்த ஒரு வாரம் எக்ஸ்டென்ஷன் கிடைச்சல, நேரம் ஒண்ணு. இன்னொன்னு பகுதி அளவு வெற்றி. பகுதி அளவு வெற்றினா உச்ச நீதிமன்றம், நீங்க யோசிச்சு பாருங்க, உலகத்திலே ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தேர்தல் ஆணையத்தை பார்த்து எப்பா தயவு செஞ்சு PDF upload பண்ணுப்பா அப்படின்னு சொன்ன இன்ஸ்டன்ஸ் இதுதான்.
ம். ம்.
அதாவது நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, உங்க ஆபீஸ்ல வேலை செய்யற எடிட்டர் ஒரு காலேஜ் படிக்கிற பையன்ட்டு நீங்க சொல்ல வேண்டியது, எப்பா இந்த ஃபார்மெட்ல ரெண்டர் பண்ணுப்பா, திருப்பி திருப்பி அந்த ஃபார்மெட்ல ரெண்டர் பண்ற அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியதை ஒரு சின்ன பையன், காலேஜ் படிக்கிற பையன்ட்ட, ஒரு இன்டர்ன்ஷிப் போற பையன்ட்ட சொல்ல வேண்டியதை ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தேர்தல் ஆணையத்தை சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கு இல்லையா? இப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன நம்மளுக்கான ஒரு வெற்றிகள் கிடைக்குது இல்லையா, அதை இறுக பற்றி கொண்டு நாம் மக்கள் மன்றத்தில், தெருக்களில், களத்தில் தான் இதை வென்றெடுக்க வேண்டும் ஒழிய உச்சநீதிமன்றமே நமக்காக எல்லா வேலையும் செய்துவிடும் என்று நாம் நம்பியிருக்க முடியாது.
ம். ம்.
அவர்கள் கொரோனா காலத்திலேயே, நீங்க இது எஸ்ஐஆர்ங்கிறதுலாம் தேர்தல் சம்பந்தப்பட்டது, கொரோனாங்கிறது உயிரை சம்பந்தப்பட்டது. அதுலயே முதல் வேவ் கொரோனால எல்லாரும் மிக்சர் தான் தின்னுட்டு இருந்தாங்க. இரண்டாம் வேவ் கொரோனால தான் விழித்து கொண்டு தீர்ப்புகளை வழங்கினார்கள்.
ம்.
ஏன்னா இரண்டாம் வேவ் கொரோனால தான் ஜட்ஜுகளே ஆக்சிஜன் சிலிண்டருக்கு காத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல் நின்னாங்க.
ம்.
அதுக்கே அவங்கள பாதிக்கும் போது தான் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்னும் போது நீங்க எஸ்ஐஆர் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நான் தான் ஜஸ்டிஸ், ராமா ஆண்டாலும் ராவணா ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு இருக்கவங்கள்ட்ட போய் நீங்க முழு வெற்றி எதிர்பார்க்க முடியாது. திமுக இதில் வந்து ஒரு சாதகம் என்ன அப்படின்னா, திமுகவுக்கு ஏற்கனவே பிரச்சார களம் ஏற்படுத்தி கொடுத்ததை போல எஸ்ஐஆர் அமைந்து விட்டது. இப்ப திமுக வாக்களிக்காதவங்க கூட திமுக தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்ற நிலைமைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்ப அதை இன்னும் வீரியப்படுத்தும் அளவுக்கு இந்த மக்களுக்கு இப்ப நேற்று ஒரு ஆய்வு பார்த்தா பழங்குடி மக்கள் கிட்ட, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டங்கள் போன்ற மாவட்டங்கள் இருக்கும் பழங்குடி மக்கள்ல எத்தனை பேர் எஸ்ஐஆரால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு கள ஆய்வு வருது. இப்ப இதையெல்லாம் அரசியல் இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் எதிர்த்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா?
ம்.
நீதிமன்றம் இது பண்ணணும், இல்ல நம்ம பாராளுமன்றத்துல கேள்வி எழுப்புவதனால் மோடி பின்வாங்கி விடுவார் அப்படிலாம் பாக்குறது அளவுக்கு அவங்க அறம் படைத்தவர்கள் கிடையாது.
ம். கண்டிப்பா தோழர். ஸோ இப்ப இந்த சஞ்சார் சாத்தி அப்படின்னு ஒரு ஆப் கொண்டு வராங்க. அது கண்டிப்பான முறையில ப்ரீ இன்ஸ்டால்டா இருக்கணும். அத ரிமூவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது கொண்டு வந்தாங்க. அப்புறம் அதுல இருந்து பின்வாங்கி இருக்கிறாங்க. இது இந்த மாதிரி அப்பப்ப ஏதாவது ஒண்ணு கொண்டு வர்றதுக்கான பின்னணிகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க தோழர்?
அதான் அவங்களுக்கு உங்க வாழ்க்கையில எல்லா பக்கமும் நுழைய வேண்டும். நீங்க வந்து இந்த 16 பேரை வந்து பீமா கொரேகான் வழக்குல வந்து கைது செஞ்சாங்க.
ம்.
முதல்வரை கொல்ல பிரதமரை கொல்ல திட்டம் போட்டவர்கள் யாரு? ஸ்டான் சுவாமி. 80 வயசு இருக்கிற ஸ்டான் சுவாமி, 84 வயசு இருக்கிற ஸ்டான் சுவாமி, அவரால் பாட்டில கையில பிடிக்க முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து கை நடுக்கும், அதனாலதான் சிப்பர் கேட்டாங்க. அவரால் தண்ணி குடிக்க முடியாது.
ம்.
அப்படி இருக்கிற ஸ்டான் சுவாமி பிரதமரை கொல்ல திட்டம் போட்டார்னு கைது பண்ணாங்க. அதற்கு அவர்கள் செய்த காரியம் என்ன, ரோனா வில்சன், ஆக்டிவிஸ்ட் ரோனா வில்சனோட லேப்டாப்பை வந்து ஆர்சனல் கன்சல்டிங்னு ஒரு அமெரிக்க கம்பெனி வந்து ஆய்வு செஞ்சது.
ம்.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி, கைது செய்வதற்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அதுல ஒரு மால்வேர் பிளான்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மால்வேரின் மூலியமாக ஒரு லெட்டர் பிளான்ட் செய்யப்பட்டு அதை எவிடன்ஸாக வச்சுதான் அவர் கைது செய்யப்பட்டார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது வந்து ஒரு ஆக்டிவிஸ்டுக்கே எப்படின்னா, தேசம் முழுக்க இருக்கிற மக்கள் உபயோகப்படுத்தும் மொபைல்ல ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தா என்னென்னாலும் நடக்கும், எவ்வளவு கலவரங்களை ஏற்படுத்தலாம், எவ்வளவு குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்தலாம்.
ம். ம்.
டோட்டல் கண்ட்ரோல் வந்துருச்சு அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுல இருப்பவர்களே ஐயையோ இது இப்ப நான் வந்து தவறான விஷயத்துக்கு சொல்லல, என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல கணவர்கள் காசு கொடுக்க பத்தல அப்படின்னு சொல்லி பெண்கள் தனியா சீட்டு போடுவாங்க, குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து சீட்டு போடுவாங்க, இல்ல புடவை வாங்கி விற்பாங்க, ஏதாவது இந்த டெக்கரேட்டிவ் இந்த டூப்ளிகேட் டைமண்ட் இருக்குல்ல, என்னது என்னவோ டைமண்ட் சொல்லுவாங்க, கவரிங்க, இந்த மாதிரி நகைகளை வாங்கி வித்து கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக காசு சேர்ப்பாங்க.
ம்.
அதுலதான் பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுப்பாங்க. இப்ப அந்த பெண்களுக்கு அவர்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு கணவனுக்கு இது தெரிஞ்சு போச்சுன்னா எவ்வளோன்றதான் அவங்களுக்கு பெரிய பயமா இருக்கும். அவங்களுக்கு ஏதோ இன்னொரு நாடு வந்து தாக்க போகுதுங்கிற அளவுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கும். இப்ப ஒரு குடும்பத்துக்குள்ளே இவ்வளவு பயம் இருக்குன்னும் போது, அந்த பயத்திலிருந்து தான் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் போது, ஒரு சமூக அளவுல எல்லாருக்கும் என்னென்ன பயங்கள் இருக்கும், அவங்க உள்ள இருக்கிற பிரைவேட் டீடைல்ஸ்ன்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்ப அது எல்லாமே ஒரு அரசு கையில வந்துருச்சு அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க, கம்ப்ளீட்டா அரசுக்கு வந்து ஒபீடியண்டா இருப்பீங்க. இந்த பயத்தினாலதானே என் வீட்டுக்காரர் வந்து கண்டுபிடிச்சிட்டானா குடும்பத்தை ரெண்டு பண்ணிடுவாருன்னா அந்த பயத்துல தானே பெண்கள் வந்து அந்த கணவர் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஐயோ இதை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு வாழ்வாங்கல்ல.
ம்.
நான் இந்த உதாரணத்தை சொல்றது என்ன, இந்த கணவன் மனைவி பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகுன்றது இல்ல, இதுதான் நம்மளுக்கு ரிலேட்டபிளா இருக்கு. அதனால இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்புறம் குடும்பத்துக்குள்ளே எப்படின்னா ஒரு நாட்டுக்குள்ள மக்கள் அப்படின்னும் போது எவ்வளவு பயத்துல இருப்பார்கள், என்னென்ன டேட்டாவெல்லாம் இந்த டேட்டாவை வைத்துக்கொண்டு அவர்கள் ஜியோவுக்கு, இன்ஸ்டாகிராமுக்கு, மெட்டா, அதான் மெட்டாக்கெல்லாம் வித்துருவாங்க.
கண்டிப்பா.
அந்த டேட்டாவை கூட அரசு விற்கலாம், அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
ம்.
அப்படின்னும் போது எவ்வளவு உங்களுக்கு தேவையில்லாத ப்ராடக்டா உங்க தலையில திணிக்க முடியும். உங்களுக்கு இல்லாத பிரச்சனைகளை ஒண்ணுமே இல்ல, இன்னைக்கு வந்து தலைவலிக்குதுன்னு கூகுள் பண்ணீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து பிரெயின் டியூமர் வரும் அப்படின்ற அளவுக்கு கூகுள் உங்களை எழுதிட்டு போயிடும்.
ம்.
இப்ப அந்த டேட்டா அரசின் கையில இருந்து உங்களுக்கு அதன் மீதான எல்லா மருத்துவ பொருட்களையும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து திணிக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து கைது பண்ணணுன்றது அவசியம் இல்லை, உங்களை ஜெயில போகணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
ஆனா உங்கள்ட்ட இருக்கிற எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துருவாங்க, இருக்கிறது ஒண்ணு விடாம.
ம்.
அப்ப உங்களுக்கு இருக்கும், அதாவது சுயமாக உங்களுக்கு இருப்பது வாக்குரிமையும் பறிச்சாச்சு. இன்னைக்கு வந்து எனக்குன்னு சுயமாக இருப்பது நான் எந்த சோப்பை யூஸ் பண்றேன், எந்த மருத்துவ வசதி யூஸ் பண்றேன் அப்படின்னு எனக்கு நானே சுயமா சிந்திக்கிறேன்றது மட்டும் தான் என்கிட்ட இருக்குன்னும் போது அதையும் பறித்து விடு.
ம்.
ஆடு மாடுகளைப் போல நாங்கள் போடும் வைக்கோலை மேய்ந்து கொண்டு, நாங்கள் காட்டும் இடத்தில் புழுக்கை போட்டுக் கொண்டு, நாங்கள் வெட்டு வரைக்கும் கழுத்தை காட்டி கொண்டு இரு அப்படின்றதுதான் இந்த ஒரு ஆப்.
ம்.
இது வந்து ஒரு ஆப், ஒரு டிஜிட்டல் பிரச்சனை அப்படின்னு மட்டும் பார்க்காம இது ஒவ்வொரு தனி மனிதரின் இறையாண்மை பிரச்சனை அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா தோழர். தங்கள் கருத்துக்களுக்கும் நேரத்துக்கும் நன்றி தோழர்.
நன்றி.